அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு J E E main தேர்வில் கேட்ட ஒரு கொஸ்டின் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அணிகளும் அணிக்கோவைகளும் அப்படின்ற சாப்டர்லேருந்து பல்வேறு வரிசைகளுடைய அணியின் அணிக்கோவைகள் அப்படின்ற கான்செப்டை பயன்படுத்தி தான் கேட்டிருக்கிறாங்க. கொஸ்டின் நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா minus pi by four less than or equal to x less than or equal to pi by four என்ற இடைவெளியில் determinant of sin x cos x cos x cos x sin x cos x cos x cos x sin x equal to zero என்ற சமன்பாட்டின் வெவ்வேறு மெய்மூலங்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்றது தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இங்கே நமக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ மூணு, ஆப்ஷன் பி ஒன்று, ஆப்ஷன் சி ரெண்டு, ஆப்ஷன் டி நாலு அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நாலு ஆப்ஷன்லேருந்து எந்த ஆப்ஷன் கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத தான் நாம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த கொஸ்டின் நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னாக்கா நமக்கு என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா அணிக்கோவைகள்னா என்னன்னு தெரிஞ்சுது அப்படின்னாக்கா இந்த கொஸ்டினை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ரைட், இப்போ இந்த கொஸ்டினை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஸ்டினை நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா ஒரு இடைவெளி கொடுத்துருக்காங்க. அந்த இடைவெளி எக்ஸோடைய மதிப்பானது minus pi by four and plus pi by four, இது ரெண்டுத்துக்கும் இடையில இடைப்பட்ட மதிப்பு தான் நமக்கு இந்த எக்ஸோடைய மதிப்பு அப்படின்றது கொடுத்துருக்குறாங்க. இந்த இடைவெளியில் இருக்கிற மாதிரியான இந்த சமன்பாட்டினுடைய வெவ்வேறு மெய்மூலங்களினுடைய எண்ணிக்கை என்னன்னு தான் கேட்டிருக்கிறாங்க. இங்கே நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த அணிக்கோவையானது ஒரு த்ரீ பை த்ரீ வரிசையுடைய ஒரு அணியினுடைய அணிக்கோவையை தான் கொடுத்துருக்குறாங்க. அந்த அணிக்கோவையானது எதுக்கு ஈக்குவல்னு சொல்லியிருக்கிறாங்க? ஜீரோக்கு ஈக்குவல்னு சொல்லியிருக்கிறாங்க. ரைட்டா? அப்போது இந்த சமன்பாட்டை நாம் சால்வ் பண்ணி அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த எக்ஸோடைய வெவ்வேறு மெய்மூலங்கள் என்ன அப்படின்றது தான் கண்டுபிடிக்கணும். அந்த வெவ்வேறு மெய்மூலங்களும் எந்த இடைவெளியில் இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த இடைவெளியில் இருக்கிற மாதிரியான வெவ்வேறு மெய்மூலங்களினுடைய எண்ணிக்கையை தான் நாம் கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த சமன்பாடை நான் எடுத்துக்கிறேன். அப்போ determinant of sine x cos x cos x cos x sin x cos x cos x cos x sin x equal to zero. ரைட்டா? இப்போ இதுக்கு அணிக்கோவை கண்டுபிடிச்சி அதை ஜீரோவுக்கு ஈக்குவேட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அதிலிருந்து அந்த எக்ஸோடைய மெய்மூலங்கள் என்னன்றதை கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு இந்த அணிக்கோவையை நாம் கண்டுபிடிக்கிறதுக்காக நான் இந்த அணிக்கோவையை இதுக்கு டைரெக்டாக டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கலாம், கொஞ்சம் அது சிரமமாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த அணிக்கோவையை நான் ரெடியூஸ் பண்ணுறேன். அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக இங்கே நாம் ரோ ஆப்ரேஷன் அல்லது காலம் ஆப்ரேஷனை பயன்படுத்தி அதை ரெடியூஸ் பண்ணலாம். இங்கே நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா ரோ ஆப்ரேஷனை பயன்படுத்துகிறேன். என்ன ரோ ஆப்ரேஷனை பயன்படுத்துகிறேன் அப்படின்னாக்கா R one implies R one plus R two plus R three ரைட்டா? அப்போது இந்த மூணு ரோவையும் கூட்டி அதை மொதல் ரோவிலேயே ஃபிக்ஸ் பண்ணுறது தான் நான் இங்கே பயன்படுத்தக்கூடிய அந்த ரோ ஆப்ரேஷன். ரைட்டா? அப்போது இந்த ரோ ஆப்ரேஷனை ஃபஸ்ட்டு ரோவில் நான் அப்ளை பண்ணுறேன். அப்படி பண்ணும்பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த உறுப்புகளை ஆட் பண்ணுவோமா? அப்போது sine x plus cos x plus cos எக்ஸ்னு வருமா? இங்கே ஆட் பண்ணும்போது two cos x plus sine எக்ஸ்னு வரும். அப்போது டிட்டர்மினன்ட் ஆஃப் இந்த உறுப்பு என்ன வரும்? Two cos x plus sine x. அதே மாதிரி இந்த உறுப்புகளை ஆட் பண்ணுவோமா? Cos x plus sine x plus cos எக்ஸா? அப்போ இங்கே ஆட் பண்ணும்போது two cos x plus sine எக்ஸ்னு வரும். ஸோ இந்த உறுப்பு two cos x plus sine x. அடுத்தது இந்த உறுப்புகளை ஆட் பண்ணும்போது cos x plus cos x plus sine எக்ஸ்னு வரும். அப்போ two cos x plus sine எக்ஸ்னு வரும். Two cos x plus sine x equal to zero. இந்த செகண்ட் ரோ தேர்ட் ரோலாம் அப்படியே தான் இருக்கும். அப்போது cos x sine x cos x. Third ரோவில் cos x cos x sine x. சரியா? இப்போ இதில் ஃபஸ்ட்டு ரோவில் இந்த two cos x plus sine எக்ஸ்ன்றது காமனாக இருக்கா? அப்போ அதை வெளியில் எடுத்துடலாமா? வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா two cos x plus sine x அப்படின்றத வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா டிட்டர்மெண்ட்டுக்குள்ளார ஃபஸ்ட்டு ரோவில் எல்லாமே ஒன்றுன்னு தான் இருக்கும். அப்போ ஒன்று ஒன்று ஒன்று. செகண்ட் ரோவில் cos x sine x cos எக்ஸ்ன்னு இருக்கும். ரைட்டா? தேர்ட் ரோவில் cos x cos x sine எக்ஸ்ன்னு இருக்கும். Equal to zero. ரைட்டா? அகைன் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா இந்த அணிக்கோவையை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக இங்கே நான் காலம் ஆப்ரேஷனை பயன்படுத்துகிறேன். அந்த காலம் ஆப்ரேஷனை எதில் பயன்படுத்துகிறேன் அப்படின்னாக்கா செகண்ட் காலத்துலையும் தேர்ட் காலத்துலையும் தான் பயன்படுத்துகிறேன். அந்த செகண்ட் அண்ட் தேர்ட் காலத்தில் தான் பயன்படுத்தணுன்ற கட்டாயம் இல்லை. நம்ம எந்த காலத்தில் பயன்படுத்தியும் நாம் அந்த அணிக்கோவையை ரெடியூஸ் பண்ணிக்கலாம். நான் இங்கே செகண்ட் காலத்துலையும் தேர்ட் காலத்துலையும் காலம் ஆப்ரேஷனை பயன்படுத்துகிறேன். அந்த காலம் ஆப்ரேஷன் என்ன அப்படின்னாக்கா C two implies C two minus C one அப்படின்றது இந்த செகண்ட் காலத்தில் பயன்படுத்தக்கூடிய காலம் ஆப்ரேஷன். அடுத்தது C three implies C three minus C one. So இந்த ஆப்ரேஷன் வந்து இந்த தேர்டு காலத்தில் பயன்படுத்தக்கூடிய அந்த காலம் ஆப்ரேஷன். சரியா? இந்த ரெண்டு காலம் ஆப்ரேஷனையும் இந்த ரெண்டு காலத்துலையும் நாம் அப்ளை பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு என்ன கிடைக்கும்? ஸோ இந்த டேர்ம் நமக்கு அப்படியே தான் இருக்கும். Two cos x plus sine x அப்படின்றது அப்படியே தான் இருக்கும். டிட்டர்மெண்ட்டுக்குள்ளார இந்த செகண்டு அண்டு தேர்டு காலத்தில் தான் நாம் இந்த காலம் ஆப்ரேஷனை பயன்படுத்துகிறோம் அப்படின்றதுனால இந்த ஃபஸ்ட்டு காலம் அப்படியே தான் இருக்கும். அப்போ ஒன்று காஸ் எக்ஸு காஸ் எக்ஸு அப்படின்றது அப்படியே தான் இருக்கும். சரியா? இந்த ரெண்டாவது காலத்தில் இந்த காலம் ஆப்ரேஷனை பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா C two minus C one. அப்போ இதுலேருந்து இதை சப்ராக்ட் பண்ணும்போது ஒன்று மைனஸ் ஒன்று ஜீரோ. அப்போ இந்த உறுப்பு நமக்கு ஜீரோன்னு இருக்கும். இதுலேருந்து இதை சப்ராக்ட் பண்ணும்போது சைன் எக்ஸு மைனஸு காஸ் எக்ஸ்னு இருக்கும்.
அடுத்து இதுலேருந்து இதை சப்ராக்ட் பண்ணோம்னாக்கா cos x minus cos x zero. அப்போ இந்த உறுப்பு ஜீரோ ஆகிடும். அடுத்தது இந்த காலம் ஆப்ரேஷனை தேர்ட் காலத்தில் பயன்படுத்தும் பொழுது இந்த ஒன்று மைனஸ் ஒன்றுன்றது நமக்கு சப்ராக்ட் பண்ணும்போது ஜீரோ ஆகிடும். அப்போ இந்த உறுப்பு ஜீரோ. அடுத்தது இதுலேருந்து இதை சப்ராக்ட் பண்ணும்போது cos x minus cos x zero, அதனால் இந்த உறுப்பு ஜீரோ. அடுத்து இதுலேருந்து இதை சப்ராக்ட் பண்ணும்போது sin x minus cos எக்ஸ்னு கிடைக்கும். அப்போ இந்த உறுப்பு sin x minus cos x equal to zero. இப்போ இது ஓரளவுக்கு ரெடியூஸ் ஆகிடுச்சு. இப்போ அப்படியே நம்ம இதுக்கு அணிக்கோவை கண்டுபிடிக்கலாம். அப்போ இந்த டேர்ம் அப்படியே இருக்குமா? Two into cos x plus sine எக்ஸ்ன்றது அப்படியே தான் இருக்கும். இதுக்கு நாம் அணிக்கோவை கண்டுபிடிச்சோம் அப்படின்னாக்கா இந்த ஒன்றுன்ற உறுப்பு எடுத்துப்போம். அதுக்கு நேராக இருக்கக்கூடிய ரோ இந்த காலத்தை விட்டுட்டோம் அப்படின்னாக்கா இது ரெண்டுத்தையும் பெருக்குவோம். அப்போ sin x minus cos x sin x minus cos x பெருக்கணும் அப்படின்னாக்கா sin x minus cos x whole ஸ்கொயர்னு வந்துடும். இந்த சைடு மல்டிப்ளை பண்ணும்போது ஜீரோ விட அந்த டேர்ம் நான் விட்டுட்டேன். ஈக்குவல் டு ரைட் சைடில் ஒரு ஜீரோன்னு இருக்குது. இந்த உறுப்பும் இந்த உறுப்பும் எடுத்துக்கிட்டு அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிச்சோம் அப்படின்னாக்கா பெருக்கில் இந்த ஜீரோலாம் வரும்ன்றதுனால பெருக்கும்போது ஜீரோ ஆகிடும். ஸோ அதனால் அந்த டேர்ம் நம்ம விட்டுறோம். அப்போ நமக்கு இந்த டேர்ம் தான் கிடைக்கும். அப்போது two into cos x plus sin x into sin x minus cos x whole square equal to zero. இது ரெண்டுத்தையும் பெருக்கணும்னாக்கா அது ஜீரோக்கு ஈக்குவலாக வருதுன்னு சொல்கிறாங்க. அப்போது தனித்தனியாக ஜீரோக்கு ஈக்குவேட் பண்ணோம் அப்படின்னாக்கா two cos x plus sin x equal to zero, sin x minus cos x whole square equal to zero. இப்போ இந்த டூ cos x அப்படின்றத அப்படியே வச்சுக்கிட்டு இந்த ப்ளஸ் sin x equal to right சைடில் கொண்டு போகும்போது மைனஸ் sin x அப்படின்றது கிடைக்கும். இப்போ இந்த cos x equal டுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் கொண்டு வந்துருங்க. இந்த மைனஸ் ஒன்று அப்படின்றத இந்த சைடு கொண்டு வந்துருங்க. அப்போ என்ன ஆகும் நமக்கு? Minus two equal to sin x divided by cos x அப்படின்றது கிடைக்கும். சரியா? அப்போ இங்கே என்ன இருக்கும் அப்படின்னாக்கா இந்த cos எக்ஸை இந்த சைடு கொண்டு வரும்போது பெருக்கல் இருக்கிறது வகுத்தில் வந்துடும். அப்போ minus sin x by cos எக்ஸ்ன்னு இருக்கும். மைனஸ் இங்கே இருக்கிறதுனால அந்த ரெண்டு பக்கம் மைனஸால் மல்டிப்ளை பண்ணும்போது இது மைனஸாக மாறிடும், இங்கே ப்ளஸ்ன்னு மாறிடும். அப்போ minus two equal to sin x by cos x. உங்களுக்கே தெரியும் sin x by cos x அப்படின்றது நமக்கு tan x அப்படின்றது. அப்போது இதிலிருந்து இதை எப்படி எழுதலாம்? Tan x equal to minus two அப்படின்றது இதுக்கு பதிலாக tan எக்ஸ்ன்றதை பயன்படுத்திடுவோம். சரியா? ரைட். அதே மாதிரி இந்த sin x minus cos x whole square equal to ஜீரோன்றதை equate பண்ணியிருக்கோமா ஜீரோவுக்கு? அப்போ ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் ரூட் எடுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு இந்த ரூட்டு ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும். அப்போ sin x minus cos x equal to ஜீரோன்னு கிடைக்கும். Minus cos x equal to right hand சைடில் கொண்டு போயிட்டோம் அப்படின்னாக்கா ப்ளஸ்ன்னு மாறிடும். அப்போ sin x equal to cos x அப்படின்றது இருக்கும். அகைன் இந்த cos x அப்படின்றத லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு வரும்போது நமக்கு வகுத்தல வந்துடும். அங்கே ஈக்குவல் டு ஒன்றுன்னு இருக்கும். சரியா? அப்போது இந்த இடத்துல நமக்கு sin x divided by cos x equal to ஒன்றுன்னு இருக்கும்.
உங்களுக்கே தெரியும் இந்த sin x by cos x அப்படின்றது tan x அப்படின்றது. அப்போது tan x equal to ஒன்று. tan x equal to ஒன்று அப்படின்னாக்கா x equal to tan inverse of ஒன்று. ஒன்றுன்றது டேனில் எந்த கோணத்துக்கு வரும்? நாற்பத்தி அஞ்சு டிகிரிக்கு வரும். அதை x equal to pi by four அப்படின்னு எழுதலாம். ஸோ இந்த pi by four belongs to the interval, close interval minus pi by four comma plus pi by four. So இந்த இடைவெளியில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பு தான் எக்ஸோடைய மதிப்பு. ரைட்டா? அப்போ ஒரு மூலம் பை பை ஃபோர்ன்றதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ரைட்டா? சரி, இப்போ இங்கே tan x equal to minus two அப்படின்றது நமக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? அப்போது அதில் எக்ஸோடைய மதிப்பு, அதாவது x equal to tan inverse of minus two அப்படின்றது இந்த இடைவெளியில் இருக்குமா இருக்காதா அப்படின்றத தான் நாம் பார்க்கணும். அப்படின்னா நமக்கு இங்கே கொடுத்துருக்கிற இடைவெளி என்னது? Minus pi by four less than or equal to x less than or equal to plus pi by four. அப்போது tan எடுத்தோம் அப்படின்னாக்கா என்ன வரும்? Tan of minus pi by four less than or equal to tan x less than or equal to tan pi by four அப்படின்றது கிடைக்குமா? Tan of minus pi by ஃபோர்னாக்கா மதிப்பு மைனஸ் ஒன்று. அப்போது minus one less than or equal to tan x less than or equal to tan pi by four உடைய வேல்யூ ப்ளஸ் ஒன்று. அப்போ இந்த tan x உடைய மதிப்பானது எந்த இடைவெளியில் அமையும் அப்படின்னாக்கா minus one less than or equal to tan x less than or equal to one. அதாவது மைனஸ் ஒன்றுக்கும் ப்ளஸ் ஒன்றுக்கும் இடையில தான் அந்த tan x உடைய மதிப்பு இருக்கும் அப்படின்றது நமக்கு கிடைச்சிருக்குது. இதுலேருந்து இந்த கொடுத்துருக்கக்கூடிய இந்த இடைவெளியிலேருந்து. ஆனால் நமக்கு என்ன கிடைச்சிருக்குது? tan x உடைய மதிப்பானது மைனஸ் டூன்னு வந்துருக்கு. அப்போ tan x உடைய மதிப்பு மைனஸ் டூ அப்படின்றதுனால x equal to tan inverse of minus two அப்படின்றது does not belongs to close interval minus pi by four comma plus pi by four. அப்போ இந்த இடைவெளியில் இந்த எக்ஸோடைய மதிப்பானது இருக்காது அப்படின்னா இது நமக்கு இந்த இடைவெளியில் இருக்கக்கூடிய ஒரு தீர்வாக இருக்காது. ரைட்டா? அப்போது அது வந்து அது நமக்கு எக்ஸோடைய மதிப்பாக இருக்காது அப்படின்னாக்கா இந்த இடைவெளியில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மூலம் இது மட்டும்தான். அப்போது இது இந்த இடைவெளியில் இருக்கக்கூடிய ஒரு மூலமாக வராது அப்படின்னாக்கா இங்கே கேட்டிருக்கக்கூடியது என்னது? இந்த சமன்பாட்டின் வெவ்வேறு மெய்மூலங்களின் எண்ணிக்கை எத்தனை தான் கேட்டிருக்கிறாங்க. இதில் இந்த இடைவெளியில் இருக்கக்கூடிய சமன்பாட்டினுடைய வெவ்வேறு மெய்மூலங்களினுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு இது மட்டும்தான் நமக்கு ஒரு மூலமாக இருக்கும். சரியா? ஏன்னா இந்த மதிப்பு இந்த இடைவெளியில் இல்லை. அப்போ இது இல்லைனாக்கா இது நமக்கு இந்த இடைவெளியில் இருக்கக்கூடிய ஒரு மூலமாக வராது. அப்போ இது மட்டும்தான் நமக்கு இந்த இடைவெளியில் இருக்கக்கூடிய ஒரு மூலமாக வரும். அப்படின்னா இங்கே வெவ்வேறு மெய்மூலங்களின் எண்ணிக்கை அப்படின்றது ஒன்று அப்படின்றது தான் நமக்கு சரியான விடை. அப்போ அந்த ஆன்சர் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷனில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆப்ஷன் ஏவில் மூன்று வெவ்வேறு மூ மெய்மூலங்களும் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அது நமக்கு சரியான விடையாக வராது. நம்மளுடைய ஆன்சர் என்னது? ஒரே ஒரு மெய்மூலம் தான் இருக்குது. ஸோ அதனால் ஆப்ஷன் பி ஒன்றுன்றது நமக்கு சரியான விடை. ஆப்ஷன் சியில் ரெண்டுன்னு கொடுத்துருக்குறாங்க, அது நமக்கு சரியான விடையாக வராது. ஆப்ஷன் டியில் நாலுன்னு கொடுத்துருக்குறாங்க, அதுவும் நமக்கு சரியான விடையாக வராது. அப்போ இங்கே கேட்டிருக்கக்கூடிய வெவ்வேறு மெய்மூலங்களினுடைய எண்ணிக்கையானது ஆப்ஷன் பி ஒன்று அப்படின்றது தான் நமக்கு சரியான விடை.
ஸோ இந்த கொஷின் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த கொஷின் டிஸ்கஷனில் சந்திப்போம். Thank you.